Aura Devotional நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே ஜோதிட ரத்னா மீனா அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்மா.
இன்று எங்களுக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்கிறது.
சொல்லுங்க.
அதாவது சூரிய கிரகம் மற்ற மிக முக்கியமான கிரகம்னு சொல்கிறாங்க. அந்த கிரகத்தோட செவ்வாய் புதன் இணைந்தால் என்னென்ன செய்யுங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ சூரியன்கிறது நவக்கிரகங்கள்லே ரொம்ப முக்கியமான கிரகம் சூரியன் தான். நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு.
ம்
இப்போ ஜோதிடமே சூரியனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சூரிய கிரகம் இல்லைன்னா, சூரியன்கிற அந்த பிளானட் இல்லைன்னா ஜோதிடமே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த சூரியன் வந்து ஒரு ஒரு கிரகங்களோடு சேரும் பொழுது மொத்தம் 9 கிரகங்கள் உங்களுக்கு தெரியும்.
ம்
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேதுன்னு 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களும் சூரியனோட இணையும் பொழுது, அப்படி இணைந்து நம்ம ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் இருந்ததுன்னா அது எந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பலனை கொடுக்கும்னு சொன்னால், இது வந்து நம்ம தனிப்பட்ட ராசி லக்னம் இப்படியெல்லாம் கூட பார்க்க தேவையில்லை. இது ஒரு பொது பலனாக நம்ம வச்சுக்கலாம். இது 70% ஒத்து வரும் எல்லாருக்கும். இப்போ சூரியன் வச்சுக்கோங்களேன், சூரியனோட ஒரு மாபெரும் ஒளிக்கிரகம் சூரியன்கிறது நவக்கிரகங்கள்லேயே மாபெரும் ஒளிக்கிரகம்னு சொல்லுவாங்க அது. இப்போ சூரியனோட ஒவ்வொரு கிரகமாக சேர்ந்து அது ஜாதக கட்டத்தில் ஒருத்தவருக்கு இருந்துச்சுன்னு வைங்க, அது எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், அவங்க எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கலாம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் ஜாதகத்தில், இப்போ நேர்கள் எடுத்து பார்த்துக்கலாம், அவங்க ஜாதகத்தில் எந்த இடத்துல வேணாலும் சூரியனும் சந்திரனும் இணைந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க வாழ்க்கையில் இந்த பலன்களை அடைவார்கள்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ சூரியன் சந்திரன் ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னு வைங்க, அதை வந்து அமாவாசை யோகம்னு சொல்லுவாங்க. இன்னும் 3 டிகிரிகளுக்குள்ள சூரியனும் சந்திரனும் இணைஞ்சி ஒரு கட்டத்தில் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா அமாவாசை யோகம்.
ம்
இந்த யோகத்தை பற்றி தெரியும், இது மிகச்சிறந்த யோகம். இதை பற்றி சில தவறான கருத்துக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அமாவாசையில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க.
ம்
நிறையா ஃபேமஸாக இருக்கவங்க, செலப்ரிட்டிஸ், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பிரபலமான நபர்கள் இருக்காங்க பாருங்க.
ம்
அவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சூரியன் சந்திரன் நினைவு நிறையா இருக்கும்.
ம்
இவங்க வந்து ரொம்ப கலை நுணுக்கம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு நாள் நிச்சயமாக பிரபலம் அடைந்தே தீருவார்கள். இந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்கவங்க, அதுவும் அமாவாசை யோகத்தில் இருப்பவங்க.
ம். இப்போ அமாவாசையில் பிறந்தவங்கெல்லாம் ஒரு திருடனாவோ ரவுடியாவோ அப்படி வர்றாங்க. அம்மாவுடைய பாசம் கிடையாது, அப்பா கிட்ட மட்டும்தான் பாசம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
இது மிக தவறான கருத்து.
ம்
நிறையா இது மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க இதை. அது மாதிரி மூலம், ஆண் மூலம் அரசாலும், பெண் மூலம் நிர்மூலம், இந்த மாதிரி தவறான சில சொலவடையெல்லாம் வந்திருக்கு மேடம் ஜோதிடத்தில்.
ம்
இதுக்கு எந்த வேத நூல்கள், ஜோதிட நூல்களில் ஒரு கிடையவே கிடையாது. அதுக்கு வந்து சான்று எங்கேயுமே இல்லை. எந்த ஜோதிட நூல்கள்லையும் இது மாதிரி சொல்லப்படலை.
ம்
ஏன்னா இப்போ சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் சூரியன் மாபெரும் ஒளி கிரகம்னு சொன்னேன்ல, இந்த சந்திரனை அந்த சூரியன் உள்வாங்கிக்குவார். அந்த சூரியனோடு சந்திரன் உள்ளே போய் அவன் சந்திரனுக்கு உரிய குணங்கள் எல்லாம் சூரியனே எடுத்துக்கொள்ளுவார். சூரியனே அம்மா மாதிரியும் செயல்படுவார்.
ம்
இதுக்கு பேர் சிவசக்தி யோகம்னு சொல்லுவாங்க.
ம்
சூரியனும் சந்திரனும் ஒன்றா இணைந்த யோகத்தை சிவசக்தி யோகம்னு சொல்லுவாங்க.
ம்
சக்தியும் சிவனும் ஒன்றா சேர்ந்தா எவ்வளோ பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
சிவனில் சக்தி சேரும் பொழுது அந்த சக்தி மாபெரும் சக்தியாக இருக்கும். அது மாதிரி அமாவாசையில் பிறந்தவர்கள் மிக சிறந்த அறிவாளியாக இருப்பாங்க, இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
ம்
அவங்க சமயோகித புத்தி அதிகமாக இருக்கும். டக்குன்னு ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்லுவாங்க. மிக பிரபலம் அடைந்தே தீர்வார்கள் நிச்சயமாக. அவங்க வாழ்நாளில் ஒரு நாள் நிச்சயம் பிரபலம் அடைந்தே தீர்வார்கள் தான் உண்மை. இதுதான் ஜோதிட உண்மை.
ம்
மற்றதெல்லாம் வந்து தவறாக சொல்லப்பட்ட நிறைய இருக்குது. இது மாதிரி தவறாக சொல்லப்பட்ட கருத்து புரிஞ்சுக்கிட்டது. அது மிகச்சிறந்த ஜோதிடர்கள்லாம் அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிமா இப்போ சூரியன்கிறது ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்க கிரகம், ஆளுமை கிரகம். சூரியன் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூரியன்கிறது ஒரு எரி கிரகம், ரொம்ப ஹீட். நம்ம கண்ணுக்கு தெரியும் கடவுளே சூரியன் தான். இதோட செவ்வாய் கிரகம் சேர்ந்துச்சுன்னு வைங்க, சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் கிரகம்.
ம்
செவ்வாய் கிரகம் வந்து சூரியனோடு சேரும் பொழுது ரெண்டுமே எரி கிரகம். அதனால் இந்த இணைவு ஒரு ஜாதகருக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஏதாவது ஒரு கட்டத்தில் சூரியனும் செவ்வாயும் எங்கே வேணாலும் இருக்கலாம், இணைந்து இருந்துச்சுன்னு வைங்க, அவங்களுக்கு நிச்சயமாக ஹீட் ரிலேட்டட் டிசீஸ், இந்த கொப்பளம் வர்றது, வேனக்கட்டியெல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி டிசீஸ் அதிகமாக வரும். இவங்க ரொம்ப கோபக்காரவர்களாக இருப்பாங்க. சூரியனும் ரொம்ப ஒரு அனலவன் சொல்லுவாங்க, செவ்வாயை கனலவன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இவர் அனல் மாதிரி இருப்பார், அவர் கனல் மாதிரி இருப்பார். இந்த ரெண்டு எரி கிரகங்களும் ஒன்றா சேரும் பொழுது அந்த பிளட் ப்ரெஷர் வரும். நிறைய பேருக்கு கட்டாயம் இருக்கும். நீங்கள் சூரியன் செவ்வாய் சேர்ந்து உள்ள ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஹீட் ரிலேட்டட் கொப்பளம் வர்றது, கட்டி வர்றது, வேனை கட்டி, அடிக்கடி அம்மை போடும்னு கூட சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் அவங்களுக்கு அடிக்கடி வரும். இவங்க ரொம்ப கோபக்காரவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கோபம் வரும் இவங்களுக்கு. டக்குன்னு அவசர முடிவு எடுக்கிறதுலலாம் இந்த கிரகங்களோட இணைவு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு நல்ல வேலையில் இருப்பாங்க, ரொம்ப நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மேலதிகாரிகளோட சண்டை போட்டு இந்தா நீ வேண்டாம் உன் வேலையும் வேண்டாம் டக்குன்னு விஆர்எஸ் கொடுத்துட்டு வர்றவங்க, ஒரு அரசியலில் பதவியை கூட முக்கியமான பதவியை கோவப்பட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க பாருங்க. இந்த மாதிரி பலன்லாம் வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் ஜாதகத்தில் 12 கட்டங்களில் எங்கே இருந்தாலும் இது நடக்கும். ஆனால் ஒரு அதிகாரமான வேலை, அரசு பதவிகள், ஒரு ஆளுமை பண்பு மிக்க பதவிகள், அதுக்கெல்லாம் இந்த கிரக இணைவு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி இருக்கிறவங்க ஒரு முக்கியமான பதவியில் தான் இருப்பாங்க. இவங்க கோபம் தான் மிக அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொல்லுவாங்க மேடம், சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் அந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் இந்த இணைவு இருக்கும். ஒரு தவறான கருத்து ஒன்று இருக்குது, தவறுன்னு சொல்ல முடியாது அதை. சூரியனும் செவ்வாயும் இருந்தால் அந்த பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க நிறையா. அது வந்து அவ்வளோ அந்த மாங்கல்ய தோஷம் எப்படி ஏற்படும்னா, சூரியனும் வலுவிழந்து இருந்து செவ்வாயும் வலுவிழந்து இருந்து அந்த சூரிய செவ்வாய் திசைகள் 6-8 திசைகளாக நடக்கும் பொழுது தான் இந்த மாதிரி ஒரு 10,000 ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வேணால் இந்த இணைவு வந்து இந்த மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் பிளைனாக பார்க்குறது இந்த 12 கட்டத்தை பார்த்துட்டு ஏதாவது ஒரு கட்டத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்குது, இந்த பொண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை ஒதுக்குறதெல்லாம் நிறையா இருக்குது. அது மிக தவறான ஒரு விஷயம். இந்த ஜோதிடரே கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க. சூரியனும் செவ்வாயும் இருக்குது, வேண்டாம் இந்த ஜாதகம், அப்படி இருக்க வரவே வராது. அந்த திசை நடக்கணும், சூரியனும் செவ்வாயும் வலுவிழந்து இருக்கணும், அப்போ மட்டும்தான் இந்த தோஷம் வேலை செய்யும். முக்காவாசி ஜாதகத்தில் 10,000 ஜாதகம் எடுத்தோம்னா ஒரு ஜாதகத்தில் வேணால் இந்த இணைவு அந்த வேலையை செய்யலாம், பொதுவாக செய்வதில்லை.
sooriyan புதனோட சேர்ந்தா என்ன ஆகும்?
சூரியனும் புதனும் சேரும் பொழுது, புதன் தான் கல்விக்குரிய கிரகம், அது ரொம்ப இன்டெலிஜென்ட் கிரகம்னு சொல்லுவாங்க புதனை.
ம் ம் ம்
சூரியனும் புதனும் சேரும் இணைவை வந்து புதனாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு துறை இல்லைன்னா அவங்க ஒர்க் பண்ணுற துறையில் மிகப்பெரிய நிபுணத்துவம் பெற்றிருப்பாங்க. ரொம்ப அதில் வந்து பீக் லெவலுக்கு போகவான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த இணைவு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சீட்டு பிடிக்கிறது, 2 முறை இவங்களுக்கு தோல்வி வரும், அப்புறம் ஜெயிச்சிருவாங்க.
ம் ம்
இப்போ நடிகர்கள்லாம் ஒரு தடவை இன்னிங்ஸ் தோற்று போயிடுவாங்க, அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஹையில் வருவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த புதன் சூரியன் இணைவு இருக்கவங்களுக்கு ஒரு முறை தோல்வி நிச்சயம், ஆனால் மறுமுறை பவுன்ஸ் ஆகி அவங்க வெற்றியை பெறுவார்கள். இவங்க ஐடி ரிலேட்டட் வேலையெல்லாம் ரொம்ப நல்லா செய்வாங்க. இது சிறப்பான இணைவு. சூரியன் புதன் இணைவதுங்கிறது மிக சிறப்பான இணைவு.
சூரியனுடன் குரு சேர்ந்தா எப்படி இருக்கும்?
சூரியன் குரு இணைவுங்கிறது, சூரியன்கிறது தந்தைக்காரகர், குருன்னா நமக்கு குரு மாதிரி ஆசான் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆசம்.
இப்போ இந்த சூரியன் குரு இணைவு வந்து மிக பிரமாதமான இணைவு மேடம். நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் இதை சிவராஜயோகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் இருக்கிறவங்க வந்து பெரிய அரசியல் தலைவர்கள், நல்ல ஆளுமை மிக்க பதவிகளில் இருக்கவங்கெல்லாம் இந்த இணைவு இருக்கும். அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு கட்டத்தில் சூரியனும் குருவும் இணைஞ்சு தான் இருப்பாங்க.
குரு இணைவுக்கு சொன்னீங்க. இப்போ குரு பார்வைப்பட்டாலும் அந்த மாதிரி இருக்குமா?
கட்டாயம் மேடம், பார்வைக்கு இன்னும் பலம் ஜாஸ்தி.
ம்.
குருவோட பார்வைக்கு பலம் இன்னும் ஜாஸ்தி.
ம்.
நம்ம இன்றைய பதிவில் வந்து இணைவுகளை பற்றி பேசுறதுனால நான் சொன்னேன், எப்போவுமே குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிற ஒரு சொலவடை உண்டு ஜாதகத்தில்.
ம்.
குரு பார்த்தா 1000 தோஷங்களும் போயிடும். அதனால குரு பார்வைக்கு இன்னும் அதிக பலம் உண்டு. அவங்க மிக சிறந்த ஆளுமை பண்பு மிக்கவர்களாக இருப்பாங்க, மிக சிறந்த அரசியல்வாதியாக இருப்பாங்க. இவங்க வந்து கோயில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, தந்தையோட சொத்து நிறையா இருக்கும். தந்தையால் இவங்க புகழ் அறிவாங்க. தந்தை மேல் தந்தையே குருவாக வச்சுக்குவாங்க இவங்க. சில பேருக்கு அப்பா தான் வழி நடத்துவாங்க. அந்த மாதிரி தந்தையை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சூரியன் குரு இந்த இணைவு இருக்கும். மிகச்சிறந்த யோகம். இதுக்கு பேர் சிவராஜ யோகம்னு பேர். மிக சிறந்த இணைவு இது கூட பார்வைக்கும் உண்டு. இன்றைய பதிவில் நம்ம இணைவு பார்க்கறதுனால நான் இணைவை பற்றி சொன்னேன். பார்வைக்கு நிச்சயம் உண்டு. இணைவுக்கு உள்ள பலன்கள் எல்லாம் ஜோதிடத்தில் பார்வைக்கும் உண்டு.
மேடம், இப்போ சிறப்பாக சொன்னீங்க. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன நடக்கும்?
இப்போ இந்த சூரியன் சுக்கிரன் புதன் இது மூணு முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க மேடம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருப்பாங்க, வேணா ஒரு கட்டம் முன்ன பின்ன இருப்பாங்க. இது முக்கூட்டு கிரகங்கள்னே பேர். அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time சூரியனும் புதனும் சேர்ந்து தான் இருக்கும். அதனால் இந்த சூரியன் என்ன பண்ணுன்னா, சூரிய பகவான் என்ன பண்ணுவாருன்னா, அந்த கிரகங்கள் 3 டிகிரிக்குள்ளே தன்னுக்கிட்ட வந்தாங்கன்னா ஹஸ்தங்கம் பண்ணிடுவார். அவர் மாபெரும் ஒளி மிகுந்த கிரகம்னு சொன்னேன்ல, ஒரு 5000 வாட்ஸ் பல்பு போட்ட மாதிரி அவரோட பவர் இருக்கும்.
ம்.
இந்த கிரகங்கள்லாம் சூரியனை நெருங்கி வரும்பொழுது அஸ்தங்கம் பண்ணுவார்.
ம்.
அதுவும் 3 டிகிரிக்குள்ளே வர்ற கிரகங்கள் அத்தனையுமே சூரியனால் அஸ்தங்க தோஷம் அடையும். அந்த அஸ்தங்கம் அடைஞ்சதுன்னா அவங்களோட காரகத்துவத்தை சூரியனே எடுத்துக்குவார். அதாவது சுக்கிரன் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை சூரியனே உள்வாங்கிக்கிட்டு அவர் தசாபுத்தி காலங்களில் வெளிப்படுத்துவார்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த திருமண தடை ஏற்படும், குழந்தை பிறப்பில் தடை ஏற்படும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் நல்ல சொத்து சேரும், பணம் சேரும். இது கூட இந்த திருமண தடை ஏற்படுவதாக சொல்லுவாங்க. அது கூட எப்பவுமே ஒரு சுப கிரகங்களோட பார்வை, ஒரு நல்ல இடங்கள், அந்த சேர்க்கை, ஒளி பொருந்திய சந்திரனோட பார்வையெல்லாம் இருந்ததுன்னு வைங்க, இந்த தோஷங்கள்லாம் அவ்வளோவா வேலை செய்யாது.
ம்.
நல்ல பணம் நிறைந்தவர்கள். இந்த ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்கள், லீலா பேலஸ்ன்னு ரொம்ப ஹை மிகப்பெரிய லக்ஸூரியஸ் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க, அதோட ஓனர்ஸ் ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த இணைவு இருக்கும்.
ம்.
சூரியன் சுக்கிரன் ஆடம்பரமாக இருப்பாங்க, அவங்க லக்ஸூரியஸாக இருக்க ஆசைப்படுவாங்க.
ம்.
கார் வாங்கினா கூட காஸ்ட்லி கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி சுக்கிரன்னாலே ஒரு ஆடம்பர கிரகம்.
ம்.
அது சூரியன் உள்வாங்கிட்ட பொழுது என்ன ஆகும்னா இந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கை இருக்கும், எப்போவுமே சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, பணக்காரவங்களாக இருப்பாங்க, ரிச் பீப்புளாக இருப்பாங்க அவங்க.
ம்.
சுக்கிரன்னாலே பணம், வசதி, வாய்ப்பு, ஆடம்பரம். வசதி மட்டும் இல்லை, வசதி இருந்து கூட சில பேர் கஞ்சமாக இருப்பாங்க, அது சனி வந்தால். வசதி இருந்து ரொம்ப ஆடம்பரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிற கிரகம்னா சுக்கிரன் தான். இந்த பலன்கள்லாம் சுக்கிரனும் சூரியனும் சேரும் பொழுது நமக்கு கிடைக்கும்.
சூரியன் சனி இணைந்தால் என்ன ஆகும்?
இந்த இணைவுகள்லே மேடம் சூரியனும் சனியும் வந்து கொஞ்சம் இணைவது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. சிறப்பு இல்லைன்னே எதுவும் இல்லை. அதுக்கு ஒரு சுப கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் இருக்கும் பொழுது வந்து சரியாக தான் போயிடும். எதுவுமே 100% தவறுன்னு எதுவுமே இல்லை ஜோதிடத்தில். இப்போ சூரியனும் சனியும் இணைந்து இருக்கும்பொழுது என்ன கெடுபலன் என்னன்னு சொன்னால் தந்தையோட உறவு பாதிக்கும். ஒருத்தவரோட ஜாதகத்தை எடுத்து அதில் சூரியனும் சனியும் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தந்தையோட உறவு பாதிக்கப்படும். அதுவே சுப கிரகங்கள் பார்த்துட்டா அது நடக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. தந்தைக்கும் இவருக்கும் உள்ள பிரிவு, பூர்வீகத்தை விட்டு தனியாக வந்துடுவார், அவர் பிறந்த ஊரில் இருக்க முடியாது, தந்தையோட சொத்துக்கள்லாம் இவருக்கு கிடைக்காது. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். அது பெண் பிள்ளையாக இருந்தால் கூட, பெண் பிள்ளை ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருந்தால் கூட, பெண் பிள்ளைகள் எப்போவும் அப்பாவிட்ட பாசமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த பிள்ளைகள் கூட ஒரு 40 வயதுக்கு மேலே அப்பா மேலே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ளே வரும்.
ம்.
இந்த மாதிரி அமைப்பு உரியது இந்த இணைவு. இந்த இணைவுல இதெல்லாம் நடக்கும். ஆனால் மிக சிறந்த அரசியல்வாதிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனிங்கிறது பொதுஜன தொடர்பு, சூரியன்கிறது அரசியல் கிரகம். மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்க மிகப்பெரிய அரசியல்வாதிகளோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த இணைவு இருக்கும். இது வந்து எல்லாமே கெடுதல் செய்யும்னு சொல்ல முடியாது. நன்மைகளும் நிறையா. மிகப்பெரிய ஆளும் பதவி போவாங்க, நல்லா அரசியலில் முன்னுக்கு வருவாங்க, அரசாங்க பதவிகள் கிடைக்கும். என்னன்னா தந்தை மகன் உறவு, தந்தையோட சொத்து இவங்களுக்கு கிடையாது, சுயமாக சம்பாரித்து தான் இவங்க வருவாங்க. அந்த சொத்து பணம் தந்தையோட இதில் நிறையா இவங்க பூர்வீகத்தில் இருக்கவே முடியாது. இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்தால் தான் இவங்க முன்னுக்கு வந்து பெரிய நிலையை அடைவாங்க. அதுதான் இந்த சேர்க்கையோட இது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
சூரியனும் ராகுவும் இணைந்தால் என்ன ஆகும்?
அந்த சூரியன் ராகு இணைவுன்னா, ராகுங்கிறவர் வந்து ஒரு பிரம்மாண்டம் மேடம். இந்த ஆசையை காட்டி அந்த வலையில், மாய வலையில் விழ வைக்கிறவர் தான் ராகுங்கிற பாம்பு. இவரை கரும்பாம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியனும் ராகும் ஒன்றா இருந்ததுன்னு வைங்களேன், அப்பா வந்து ரொம்ப அப்பாவாக நடந்துக்குவார், ஓவர் டைம் ஒர்க் பண்ணுவார் அப்பாவா. அண்ணா பண்ணுற, 4 மணிக்கு எந்திரி, 5 மணிக்கு யோகா பண்ணு, 6 மணிக்கு போன்னு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி அப்பாக்களாக இவங்க இருப்பாங்க. சூரியன்னா அப்பா, அது ராகு கிரகணம் பண்ணும். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சூரியன் வர்ற கிரகங்களெல்லாம் என்ன பண்ணும்னா தன்னோட சேர்த்துக்கும். அஸ்தங்கம் பண்ணுற பவர் சூரியனுக்கு இருக்குது. ஆனால் இந்த ராகு கேதுகள் அந்த சூரிய சந்திரனையே கிரகணம் பண்ணி முழுங்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுரும். அப்படி சக்தி வாய்ந்த கிரகங்கள் இந்த ராகுவும் கேதுவும் சொல்லுவாங்க. பாம்புகள் இது ரெண்டும். இப்போ சூரியனோட ராகு இருக்கும்பொழுது அதுவும் கிரகணம் ஆயிடுச்சுன்னா, அப்பா நம்ம ஒரு திரைப்படம் பார்த்தோங்கல்ல, சந்தோஷ் சுப்ரமணியம்னு ஒரு படம் இருக்கும். அதில் பிரகாஷ் ராஜ், ஜெயம் ரவின்னு நடிச்சிருப்பாங்க. கடைசியாக கத்துவார், எல்லாம் நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்லாம் அது மாதிரி அப்பா அப்பான்னு பையங்க மேலே ஓவர் அஃபெக்ஷன், ஓவர் அக்கறை அப்படியெல்லாம் காமிச்சு வெறுப்பாயிடும் பிள்ளைங்களுக்கு. அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த ராகு சூரியன் இணைவு ரொம்ப ஒரு பாவத்துவம் பெற்றிருந்ததுன்னு வைங்க. ஒரு மகன்காரன் தான் முன்னுக்கு வரணும்னு அப்பாவுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். சொத்தை வாங்கிட்டு அப்பாவை நடுத்தெருவில் விடுறது அப்படியெல்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது இந்த சூரியன் ராகு. நம்ம வரலாற்றில் நீங்கள் அவுரங்கசீப் பற்றி படிச்சிருப்பீங்க. அவர் தன்னுடைய தந்தை ஷாஜஹானை எங்கள் அண்ணனுக்கு பதவியை கொடுத்துருவாரோங்கிறதுக்காக 7.5 வருடங்கள் அந்த மாளிகையிலேயே அவரோட பேலஸில் அரண்மனையில் சிறையில் வச்சுருந்தார். மும்தாஜோட அந்த இதை மட்டும் பார்த்துக்கிட்டோன்னு ஒரு ஜன்னல் வழியாக அதை வச்சுருந்தாரு. அவருடைய பெரிய மகள் அவ கூட இருந்தாருன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அவுரங்கசீப் அவங்க அப்பாவை 7.5 வருஷம் வீட்டு சிறையில் வச்சுருந்தார் பதவிக்காக. அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் இந்த கிரக சேர்க்கையில் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மாய வலையில் விழ வச்சுருவாங்க. இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அது நல்ல ப்ராடக்டாக கூட இருக்காது, ஒரு மாதிரி நம்மளை மயக்கி அந்த மாற்றி யோசி சதுரங்க வேட்டையில் சொல்லுவார், நீங்கள் ஒரு ஆளை கவுக்கணுன்னா முதல்ல அவங்க ஆசையை தூண்டணும் அப்படியெல்லாம் சொல்லுவார் அந்த ஹீரோ. அதே மாதிரி ஆசையை தூண்டி மாய வலையில் விழ வச்சு இந்த லஞ்சம் வாங்கி மாட்டுறாங்க பாருங்க, அதெல்லாம் இந்த காரகத்துவத்தில் வரும்.
ம்.
சூரியனும் ராகும் இணைவு பாவப்பட்டா இந்த லஞ்சம் வாங்கி மாட்டுறது, ஜெயிலுக்கு போகிறது, ஆசையை அதிகமாக தூண்டி அதில் போய் விழறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் வர்றது தான். ராகு கேது இணைவு அவ்வளவு சுகமான இணைவுன்னு சொல்ல முடியாது நம்மளால். சூரியனும் கேதுவும் கூட வந்து அவ்வளோ, ராகுவை பார்க்கும்பொழுது இது பரவாயில்ல. ராகு வந்து கும் இருட்டு, பயங்கர இருட்டுன்னா அது ராகுவை. கேதுங்கிறது அப்படி கிடையாது, கொஞ்சம் ஆரஞ்சு லைட் விடிஞ்சும் விடியாமே இந்த மாலையும் பொழுதும் சந்திக்கும் போது அப்படின்னு பாடுவார் கண்ணதாசன். அது மாதிரி இந்த மாலையும் இருட்டும் சந்திக்கும் போது ஒரு இருண்ட வெளிச்சம் இருக்கும் பாருங்களேன், அதை தான் நம்ம கேதுன்னு சொல்லுவோம்.
ம்.
கேதுவை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. கேது சேரும்போது சூரியனோட அவங்க பெரிய ஞானவானா ஆயிடுவாங்க.
ம்.
இந்த ஜீவ சமாதி அடைகிறது, அந்த மாந்திரியம் பண்ணுறது, மந்திர வேலைகள் பண்ணுவது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வரும்.
ம். ம்.
அடிக்கடி விபத்து மட்டும் ஏற்படும், தலையில் மட்டும் அடிபடக்கூடாது. ராகு செய்கிற அவ்வளோ பிரச்சனைகளை கேது செய்வதில்லை. அடிக்கடி விபத்தும் அந்த சர்ஜரி நடக்கும் இவங்களுக்கு, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தை பார்த்துக்கணும், தந்தையோட உடல்நிலையை பார்த்துக்கணும். மற்றபடி கேது வந்து ராகு அளவிற்கு அவ்வளவு கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. கேதுவையே ஞானக்காரகன் தான் சொல்லுவாங்க ஜோதிடத்தில். ஞானக்காரகன் விநாயகர் வழிபாடு செய்யணும். எந்த ஒருத்தவராவது எடுத்து வீட்டில் நேயர்கள் அவங்க ஜாதக கட்டத்தில் ராகுவும் சூரியனும் கேதுவும் சேர்ந்துருந்தாங்கன்னா விநாயகரோட காலடியை சிக்குன்னு பற்றி கொள்ளணும். அவங்க விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த ராகு கேது சூரியன் கேது இணைவால் ஏற்படும் கெடு பலன்கள் முழுவதும் குறைஞ்சிரும்.
கெடுப்பு.
அதை மட்டும் அவங்க செய்யணும்.
சூரியனோட மாந்தி இணைந்தா என்ன ஆகும்?
சூரியனும் மாந்தியும் இருக்கிற இணைவு பொதுவாகவே மாந்தி வந்து சனியோட புத்திரன்னு சொல்லுவாங்க. சனி வந்து சூரியனோட புத்திரன், சனியோட புத்திரன் மாந்தின்னு சொல்லுவாங்க. மாந்தி இணைந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனையை தான் பண்ணுவார். இப்போ லக்னத்தில் இருந்தால் மட்டும் மாந்தி இந்த இணைவு சூரியனும் மாந்தியும் அந்த இணைவு வந்து லக்னத்தில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் வீம்பாக ஜெயிப்பாங்கல்ல, சபதம் போட்டு ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். மற்ற எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுப்பார் மாந்திங்கிறவர். 11வது இடம் தான் மாந்திக்கு மிக சிறப்பான இடம். 11ல் மாந்தி இருந்தால் இந்த சேர்க்கை இருந்தாலும் கூட மிக சிறப்பாக இருப்பாங்க. எதுக்கு இது ரொம்ப முக்கியம்னா, நம்ம டாக்டர்ஸ்க்கெல்லாம் மாந்தியும் சூரியனும் ஒன்றா இருந்துச்சுன்னா அவங்க பிரேதத்தை கூட எழுப்பி விட்டுருவாங்க. அவ்வளோ சிறந்த டாக்டராக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பேரே பிரேதக்காரகன் தான் பேர். சனிக்கு பேர் ஆயுள்காரகன், மாந்திக்கு பேர் பிரேதக்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் டாக்டர்ஸ்க்கெல்லாம் இது வலுத்து இருந்தால் அவங்க வந்து கைராசி டாக்டர், மிக சிறந்த டாக்டர், ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனை கூட ஹேண்டில் பண்ணி மிக சிறந்த டாக்டராக வருவாங்க. இந்த மாந்தியும் சூரியனும் சேர்ந்து இருக்கவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்படும், அடிக்கடி ஆக்சிடெண்ட்டை சந்திப்பாங்க. இது வந்து பித்ருவழி தோஷம் அப்படிங்கிறாங்க. இந்த மாந்தி எதனால் நமக்கு கிடைக்குதுன்னா பித்ருவழி தோஷம். பித்ருன்னா அப்பா, அப்பாவோட மூதாதையர்கள் செய்த சில கர்மங்கள் காரணமாக, கெடு பலன்கள் காரணமாக இந்த மாந்தி ஜாதகத்தில் வருது. இது அவ்வளவு நல்ல இணைவுன்னு நம்ம சொல்ல முடியாது. 11இல் மாந்தி இருக்கும், சூரியனோட இருந்தால் கூட மிக சிறந்த பணக்காரனாக ஆயிடுவாங்க. செல்வம் செழிப்பு இதெல்லாம் கிடைக்கும். மற்ற எந்த இடங்கள்லையும் மாந்தி நற்பலன்களை தருவதில்லை சூரியனோடு இணைந்து.
ஓகே மேடம், இது வரைக்கும் சூரியனோட எல்லா கிரகமும் இணைந்ததை பற்றி சொன்னீங்க. இப்போ அதுக்கு பரிகாரம் ஏதாவது இருந்தால் அதை சொல்லுங்கள் மேடம்.
சூரியனாலே ஞாயிற்றுக்கிழமை, சூரியனாலே சிவபெருமானை குறிக்கிறார். சிவனை வழிபடுத்தணும், சூரியனை வழிபடுத்தணும். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் கட்டாயம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணாங்கன்னா சூரியன் வழிபடும். எந்த நிலையில் இருந்தாலும் சூரியன் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு ரொம்ப கெடு பலன்களை செய்ய மாட்டார். ரெண்டாவது, சூரியனுக்கு உரிய தானியம் என்னன்னு கேட்டிங்கன்னா கோதுமை. கோதுமையால் செய்த உணவுகள் இருக்குல்ல, அந்த உணவுகளை மக்களுக்கு தானம் கொடுக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு கோதுமை சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி, சூரியனுடைய தானியம் கோதுமைங்கிறதுனால இந்த உணவுகளை தானம் கொடுக்கணும். சிவ வழிபாடு தான் பண்ணணும் கட்டாயம். பிரதோஷ சிவன், பிரதோஷத்தில் சிவ வழிபாடு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரியனை வணங்கும் பொழுது இந்த எல்லா பிரச்சனைகளும் தீரும், ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். சிவ வழிபாடு தான் சூரியனை சமாதானம் பேசிஃபை பண்ணணும்னு வச்சுக்கோங்க. சூரியனை சமாதானப்படுத்தணும்னா சிவ வழிபாடு, சூரிய நமஸ்காரம், கோதுமையால் ஆன உணவுகள். ரொம்ப முக்கியமாக நம்ம திருவாலங்காடு அந்த மாதிரி பழமை வாய்ந்த சிவன் கோயில்களுக்கு போகணும். மாந்தி பரிகாரம் கூட திருவாலங்காடு கோயிலில் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பதிவு செய்தது எல்லாம் ரொம்ப எங்களுக்கு உதவிகரமாகவும் நன்மையாகவும் இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.